அங்கதானே எங்க?
தாழம்பூ இடத்துலங்க.
உங்க அம்மா யாரு?
ஓ.
உங்க அம்மா. உங்க அம்மா தனத்தை சொல்லிட்டு போறாரு. பிரம்மதேவனுக்கு அம்மா. அப்பா?
தெரியுங்க.
யாரு?
நாராயணர்.
அவன் பொண்டாட்டி யாருடா?
மகாலட்சுமி.
அது சொல்றா. வா. மும்மூர்த்திங்க போயிட்டு வராங்கப்பா. அவங்க அவங்க தொழில் செஞ்சுட்டு மகாவிஷ்ணுவும் சிவனும் முன்னாடி வராங்க. அதுக்கு முன்னாடி இவர் வரார். நான் தான் பெரிய ஆள் போனார். இந்த பிரம்மன் படைக்கிறான். படைக்கிறவனுக்கு படைச்சாதான் காக்கிறவனுக்கு வேலை, அழிக்கிறவனுக்கு வேலை.
ஆமா.
படைக்க தொழில் நின்றுட்டா வேலை கிடையாது.
வேலை கிடையாது.
அப்ப நீ முதன்மையான வேலை செய்பவன்.
ஆமா.
அதுக்கு நீ இருமாப்பு அடையலாமா? டேய், உன்னாலே மொத்த வேலையுமே ஆகட்டும், என்னால் தான் ஆச்சுன்னு இருமாப்பு சொல்லலாமா?
முடியாதுங்க.
இங்கே யார் கம்பெனி ஆச்சு? எங்கள் கம்பெனி ஆச்சுங்க, நாங்கள் தாங்க ஆடணும். நான் தான் ஆடினேன், என் கம்பெனி தான் ஆச்சு அப்படின்லாம் சொல்லக்கூடாது. என்னது? எங்கள் கம்பெனி, நாங்கள் தான் ஆடணும், எங்கள் குரூப் தான் ஆச்சு. 17 பேர், 10, 15 பேர் இல்லாத சிவாஜி நல்லா நடிக்கின்றதுனால திரையில சிவாஜி கணேசன் மட்டுமே நடிச்சிருந்தா படம் ஓடாது ராஜா. அங்கே வில்லன் நம்பியார் இருக்கணும், அசோக் இருக்கணும், வீரப்பா இருக்கணும், யாருன்னா ஒருத்தர் PS Veerappa இருக்கணும், காமெடிக்கு இருக்கணும், ஜோடிக்கு ஹீரோயின் இருக்கணும், நகைச்சுவைக்கு இருக்கணும், இவ்வளோ பேர் இருக்கணும். அப்போதான் ஒரு திரை. நீ வில்லாதி வில்லனா இருந்தால், ஒருத்தவனா இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது.
முடியாதுதாங்க.
அப்போ என்ன சொல்லணும்? நம்மால் தான் செயல்படுகிறது.
ஆமா.
அப்படின்னு நீ சொல்லாத. நான் தான் எல்லாரும் விட பெரிய ஆளுன்னு சொல்லலாமா?
சொல்லக்கூடாதுங்க.
ஆ?
சொல்லக்கூடாது.
உலகத்துல எவனும் வித்துவான் கிடையாது, எவனும் அறிவாளி கிடையாது, எவனும் முட்டாள் கிடையாது.
உண்மைதாங்க.
என்னது?
உண்மைதான்.
ஆ, எல்லாரும் முட்டாள் கிடையாது.
ஆமா.
அறிவாளிக்கு தெரியாத ஒரு விஷயத்தை சும்மா வையா போற போக்கு ஒரு பையன் சொல்லிட்டு போடுவான். வைய சாதாரணமா போற பையன். அப்ப நல்லது யார் சொன்னாலும்
எடுத்துக்கணுங்க.
எடுத்துக்கணுமா இல்லையா? உன்னை விட அங்க பெரிய ஆளு தானே, நீ எப்படி பெரியவன் ஆவ? அவர்கள் நினைத்தார்.
ஆ.
ஆமா.
ஆமா.
வயசுல சிவனை விட பெரிய ஆளு விஷ்ணு.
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 ஆ.
இவன்னா பிரம்ம, அதாவது ஒரு மனுஷனுக்கு ஒரு தலையில கருவு ஏறினாவே இருமாப்பு.
இருமாப்பு.
அடக்க முடியாது.
ஆ.
இவனுக்கு நான்முகன்னு பேர்.
பேர்.
ஆ?
உண்மைதான்.
பிரம்மா, தட்சக பிரம்மா, கசி பிரம்மா, கர்த்த பிரம்மா, நாலு நாலு பிரம்மா. இவனுக்கு நாலு தலையில இருமாப்பு ஏறி போய்க்குது. எப்படி அடக்கிறது?
அதனால தான் பயம் இல்லாம நின்னுக்கிறாரு.
அவனுக்கு என்ன பயங்குது? பயப்படுற மாதிரி நடிக்கிறானே தவிர உள்ளத்துல பயம் கிடையாது. மண்ணு போடுற மாதிரியே பாத்துக்கிறான் பாரு.
இல்லைங்க, இல்லைங்க, ஐயோ. அவன் பேசி அங்க கேக்குறீங்க.
ஆமா. என்ன? வா. அப்படின்னா, சார், அவர் பார்த்தார்.
ஆ. பார்த்தார்.
ஏ, பிரம்மா என்ன? ஐயா, நான் தானே பெரிய ஆள், நான் தானே படைக்கிறேன் அப்படின்னு உடனே, சார், விஷ்ணு சொன்னார், காட்பவன்.
ஏன் போட்டு வச்சுப்போம்.
ஏன்? ஆ.
சிவபெருமான் அந்த உமா மகேஸ்வரன் அண்டத்திற்கு பிண்டத்திற்கும் அகில உலகத்திற்கு சராசரத்திற்கும் விஸ்வரூபம் எடுக்கிறார்.
ஆ. ஆ. எடுக்கிறார்.
பிரம்மாண்டமா நீங்கள் இருவரில் மகாவிஷ்ணு பிரம்மா, நீங்கள் இருவரில் யாராயிலும் ஒருவர் முதல்ல யார் திருவடியோ திருமுடியோ ரெண்டுல ஒரு ஆள் யார் முதல்ல பாக்குறீங்களோ அவங்க தான் பெரிய ஆள் அப்படின்னு சிவபெருமா சொல்லிட்டார்.
ஆ, எடுக்கிறார். இருவரில் பிரம்மா, ஆ. யார் பாக்குறாங்களோ அவங்க தான் பெரிய ஆள். ஆ.
அவர் விஷ்ணு பார்த்தார், நான் திருவடியே பார்க்கறேன்
திருவடியை நான் பாதத்தையே பாக்குறேன்னு அவர் போறார்
அப்படின்னு அவர் பன்றி ரூபம் எடுத்து அதில் விதல ரசாதல மகாதல பாதாளம் அதுக்கு மேலே இடம் கிடையாது.
ஆ.
அதுவே ஆனால் அது கீழும் போய்ங்குது.
ஆ, அது கீழே போயின்னு இருக்கு.
இவன் என்ன செய்தான், போனார். இதுக்கு முன்னாடி 3 பிரம்மா மாறி போட்டான். அங்கே சிவபெருமானுடைய பாதி தொலைவு கூட இல்லை, 100க்கு 25% போயிருப்பார், அவ்வளவுதான்.
ஆ.
அங்க சிவபெருமான் ஜடாமுடியை அலங்கரிச்சிட்டு வருது தாழமலர்.
தாழம்பூ மலர்
எதிரில் வருது தாழமலர். எங்கிருந்து வர? சிவபெருமானுடைய ஜடாமுடியை அலங்கரிச்சிட்டு வர.
வர.
அப்படியா? அப்படியே நானும் கீழே வரேன், எனக்காக நீ ஒரு பொய் சொல்லணும்.
போய் சொல்லணும்.
பார்த்தியான்னு கேட்டாங்கன்னா நான் பார்த்தேன்னு சொல்லுவேன்.
ஆ.
சாட்சி நீ ஆமான்னு சொல்லு, ஒரு வார்த்தை அப்படின்னு உடனே இவன் பார்க்கல, இவன் பொய் சொல்லி திரும்பி வரான்.
ஆமா அப்படி. ஆ.
ஆனால் விஷ்ணுவானர் போனார் பாரு, இவர் வயசுல பெரிய ஆள் இல்லையா?
ஆ. பெரிய ஆள்
இப்போ சின்ன பிள்ளை காலில் வித்தனா எழுந்திருப்பான்னு சொல்லுவோம்.
அப்படின்னு சொல்றோம்.
அப்போ என்ன பண்ணு, எப்படி எப்படி சொல்லுவேன்? சின்ன பிள்ளை கீழே குனிற.
ஏந்திருப்பா. ஆமா, ஏந்திருப்பா.
அப்போ கீழே குனியும் போது திருவடி திருமுடி ஒன்னா பார்த்ததா விஷ்ணு புராணம் கூறுது.
ஆமா. ம்.
விஷ்ணு புராணம் சிவபுராணம் யாருமே பார்க்கல, அவர் ஜோதி ஆயிட்டார். அது ஆதியும் அந்தமில்லா அருள் பெரும் சுடர் ஜோதி, அவர் உருவமே இல்லை, ஒரு அப்பேர் கொற்றவர். விஷ்ணு புராணம் அப்படி கூறுது. திருவடி பார்த்தா போதுனார், திருவடியோ திருமுடி ஒன்னா பார்த்தார். ஆட இவன் வந்தான், பார்த்தியா?
பாத்தியா?
பார்த்துட்டேன்.
ஆ.
யார் சாட்சி?
யார் சாட்சி?
தாயமலர்.
தாழமலர்.
பார்த்தாரா? ஆமான்.
ஆமாஞ்சாமி போடுற கும்பலே இவங்க தான் கண்டுபிடிச்சாங்களா?
ஆமா பார்த்தான்னு சொல்லிச்சா? அவருக்கு தெரியாதா?
ஆமா.
பொய் கூறுகிறீர், உண்மை கிடையாது. எப்பொழுது நீங்க பொய் சொன்னீர்களோ பிரம்மா உனக்கென்று ஒரு ஆலயம் எங்குமே இருக்கக்கூடாது.
பிரம்மா ஆலயம் எங்கேயுமே இருக்கக்கூடாது, கிடையாது.
பிரம்மனுக்குன்னு கோவில் எங்கனா இருக்குதாப்பா? எங்கனா இது மாதிரி கோவில் கோபுரத்துல ஒரு மூலையா இருப்பார், அது எங்குமே இருக்காது. இந்த 7ஆம் நூற்றாண்டுல உருவான இந்த சிவன் கோவில், ரொம்ப பழமை வாய்ந்த கோயில்.
சிவபெருமா கோயில், கோயில்.
இப்போ மாசி 10ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம்.
கும்பாபிஷேகம்.
ஆமாம், அவ்வளோ புண்ணியம், செய்த பாவங்கள்லாம் போயிடும் கும்பாபிஷேகம் பார்த்தா.
பார்த்தாள்.
அது சிவன் கோவில் கும்பாபிஷேகம் ரொம்ப சிறப்பு.
சிறப்பு.
7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட சிவன் கோவில்.
சிவன் கோவில்.
அந்த கோவிலில் கூட போய் பார்த்தீங்கன்னா கோபுரத்தில் எங்கன்னா ஒரு மூலையாக தான் இருப்பாங்க.
என்ன ஒரு தான் இருப்பார்.
இவனுக்குன்னு ஒரு கோவில் எங்கேயும் இருக்காது.
கிடையாது.
உனக்கென்று ஆலயம் கிடையாது, அதற்கு வழிபாடு கிடையாது, உனக்கு ஆராத்தனை முதற்கொண்டு அபிஷேகமும் கிடையாது. தாழமலரே, எனக்காக நீ அலங்கரிக்கப்பட்ட மலர்.
மலர்.
என்ன?
ஆ.
எப்ப நீ பொய் சொன்னியோ, இனிமேல் பூஜைக்கு பயன்படக்கூடாது.
பொய் சாட்சி சொன்னையோ,
நீ இருக்கும் இடத்திலே கொடிய நாகம் இருக்கும்.
கொடிய நாகம் இருக்கும்.
அதுதான் தாயமலர் இருக்கிற இடத்துல கொடிய நாகம் இருக்கு. அங்க தாயம்பூ இருக்குது, தாயம்பூ செடிக்கு அங்க பாம்பு இருக்கு, போவாத. பெரியவங்க சொல்றாங்கல்ல, அதுக்கு அந்த சாபம்.
ஆமா சொல்றாங்க. சாபம்.
ஏண்டா யாரு பெரியவன் நீ? என்ன பெரிய பெரிய புடிங்க நீ, பெரிய பெரிய நீ உயர்ந்த குலம் கீழே தாய். ஒன்று சொல்லட்டுமா? நமக்கு மேலே உயர்ந்தவன் இல்லைன்னு தாழ்ந்தவன் நினச்சிக்கணும். தாழ்ந்தவன் நமக்கு கீழே யாரும் இல்லைன்னு நினச்சிக்கணும். உயர்ந்தவன் அது உயர்ந்தவன். ஆமாம், நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை, அப்படிதான் வாழணும். என்ன நீ எப்படி நீ பொய் சொன்ன? தப்பு தானே?
தப்புதாங்க.
அப்போ உலகத்துக்கு பொய் சொல்ல கற்றுக் கொடுத்தது நீ தானே?
நான் தாங்க.
டேய், உன்னை எப்படி விட்டுட்டாரு பத்தியா வாத்தியாரு?
ஓ, ஆமாங்க.
ஆ? யாரு?
யாருங்க?
சம.